குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் வங்க தேசத்திற்கு தொடர்புள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே நவம்பர் 10ஆம் தேதி கார் குண்டுவெடிப்பு நடந்தது. அதில் 13 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் செயல்பட்டு வரும் அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் மருத்துவர்களுக்கும் கார் குண்டுவெடிப்புக்கும் தொடர்பு உள்ளது தெரியவந்தது. மேலும் அந்த காரை ஓட்டிச் சென்றது பல்கலைக்கழகத்தில் வேலை செய்த உமர் நபி என்பதும் DNA சோதனையில் அம்பலமானது. மேலும் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய ஷாஹின் என்ற பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் டெல்லி கார் குண்டுவெடிப்பில் வங்கதேசத்திற்கு தொடர்புள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் தாக்குதல் நடத்துவது தொடர்பாக சென்ற அக்டோபர் மாதம் ஆலோசனை கூட்டம் நடந்துள்ளது. அதில் லஷ்கர் இ தைபா பயங்கரவாத அமைப்பின் முக்கிய நிர்வாகியான சைஃபுல்லா சைஃப் என்பவர் பாகிஸ்தானில் இருந்து ஆன்லைன் மூலமாக பங்கேற்றுள்ளார். வங்கதேச உள்துறை செயலர் நசூரில் கனி, வடக்கு டாக்கா மாநகராட்சியின் தலைமை நிர்வாக அதிகாரி முகமது அஜாஸ் ஆகியோர் சைஃபுல்லாவுடன் பேசியுள்ளனர். மேலும் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உல் தஹீர் பயங்கரவாத அமைப்பின் வங்கதேச நிர்வாகி ஜுபைர் அகமது சௌத்ரி மற்றும் வங்கதேசத்தைச் சேர்ந்த அன்சாருல்லா பங்க்லா அமைப்பின் ஒரு நிர்வாகியும் வெடிகுண்டு தயாரிக்கும் நபரும் அந்த உரையாடலில் பங்கேற்றுள்ளனர். அந்த சந்திப்பிற்கு பிறகு வங்கதேசத்திலிருந்து வெடிகுண்டு தயாரிக்கும் ஒருவருடன் ஒரு குழு இந்தியாவுக்கு நுழைந்துள்ளது. மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத்தில் வங்கதேசத்தைச் சேர்ந்த இக்தகையர் என்பவர் நடத்தும் ஒரு விடுதியில் இவர்கள் தங்கியுள்ளனர். மேலும் பாகிஸ்தானில் இருந்து வந்த சில பொருட்களும் கார் குண்டுவெடிப்பில் பயன்படுத்தப்பட்டு இருக்கலாம் என்று புலனாய்வு அமைப்புகள் சந்தேகிக்கின்றன. ஆனால் அந்த குற்றச்சாட்டு வங்கதேச அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. வங்கதேச மண்ணில் இந்தியாவுக்கு எதிரான சதித்திட்டங்கள் அரங்கேற்றப்படவில்லை என்று அந்நாட்டின் வெளியுறவுக் கொள்கை ஆலோசகர் தவ்ஹீத் ஹுசைன் உறுதியாக கூறியுள்ளார். டெல்லி கார் குண்டுவெடிப்பில் வங்கதேச அரசுக்கு தொடர்புள்ளதாக இந்திய அமைப்புகள் கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.